அண்மை செய்தி. திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிட முயற்சி செய்யப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற திருச்சி ராஜா காலனி பகுதியில் உள்ள திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிட காங்கிரஸ் கட்சியினர் முயற்சி செய்த நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பக்ருதீன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பக்ருதீன், திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிடுவதற்கான முக்கிய காரணம் என்ன?
தனலட்சுமி, அதாவது காங்கிரஸ் கட்சியினர் தற்போது எம்பி சிவா வீட்டை முற்றுகையிட முன்ற போது அந்த சாலையில் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜரை பற்றி சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினருமான எம்பி சிவா அவர்கள் காமராஜர் இறக்கும் தருவாயில் கலைஞர் கருணாநிதி அவர்களை சந்தித்து இனி தமிழகத்தில் ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என இருக்கரம் பற்றி கலைஞர் கருணாநிதியிடம் தெரிவித்ததாக பேசினார் என்றும், இதே வரலாற்று தவறு எனவும், அதே போல பயணியர் விடுதியில் காமராஜர் தங்குவதற்காக தமிழகம் முழுவதும் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் அப்போது குளிரூட்டப்பட்ட அறை ஏற்பாடு செய்யப்பட்டது எனவும் தெரிவித்ததாக அவர் பேசியிருந்தார். இது குறிப்பாக பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. காமராஜரை பற்றி தவறான செய்தியை பேசினார் என்று காங்கிரஸ் தரப்பிலும் மற்ற கட்சியினரும் ஒரு சிலர் விமர்சித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் திருச்சி ராஜா காலனி பகுதியில் உள்ள சிவா எம்பி அவர்களின் வீட்டை முற்றுகையிடப் போவதாக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சரவணன் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன்படி இன்று காலை திருச்சி எம்பி சிவா அவர்கள் வீட்டுகளை முற்று முற்றுகையிடுவதற்காக காங்கிரஸ் கட்சியினர் அனைவரும் நீதிமன்றம் அருகே இருக்கக்கூடிய வ உ சிலை அருகே ஒன்று ஒன்று கூடினார்கள். குறிப்பாக காங்கிரஸ் தொண்டர்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நேற்று அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது சிவா தரப்பிலிருந்து அறிக்கை மட்டுமே வெளியானது. பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துதான் காங்கிரசின் மா அதாவது மாநில பொதுச் செயலாளர் வக்கீல் சரவணன் அவர்கள் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் திருச்சி நீதிமன்றம் அருகே இருக்கக்கூடிய வ உ சி சிலையிலிருந்து அவர் சிவா எம்பி இல்லத்தை முற்றுகையிட சென்றனர். தற்போது காவல்துறையினர் அவர் தடுத்து நிறுத்தி தற்போது கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து எம்பி சிவா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது அவருக்கு கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.